அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு.
வாடா
மாமா, காமு வந்தாச்சு.
எடா கதவோரமா சாந்தின்னு கஷ்டத்தை சொரிஞ்சு நிக்கிறாய். கையெல்லாம் சாமான இருக்கே தெரியலையா நோக்க. புடுறா ஸ்கூட்டர் புடுறா. அப்பா உன்னோட எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துட்டே கேட்டாளா?
எங்கேயாக்கும் போய் தொலைஞ்சே நீ அரை மணிக்குள்ள வரேனாக்கும் சொல்லிட்டு போனாய்.
நான் எத்தனை கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா நோக்க?
இலை போட்டாச்சா மாமா?
அவன் என்ன தெலுங்குல சொன்னான் நேக்கு தெரியும். நீ போய் சாதம் பரமாறு. கையெடுறா, கையை அலம்பிட்டு பரமாறு. வேண்டாம், நீ சாம்பார் எடு. சரி சரி, போய் துப்பிட்டு வா. வாய் நிறைய வெத்தலையும் புகையிலையும் போட்டு கொதப்பின்னு இருக்காய். சாப்பாட்டுல துப்ப போறாய், அதாக்கும் ஒடுக்க நடக்க போறது. ஆமா ஆமேஸ்வரா, நீ வாழி விடு.
அப்பா நீ குளிச்சியோ இல்லையோ? சரி மணம்.
அது இருக்கட்டும். சாமான் வாங்கினதே எத்தனை ஆச்சு?
532 ரூபா சொச்சம்.
ரசீது எங்க?
வர்ற வழியில சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டேன் போருமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ரசீது குடுறா.
32 ரூபா சொச்சம். இந்தா புடிச்சுக்கோ.
மறுபடியும் மறுபடியும் சொச்சம் சொச்சங்கிறாய், ரசீது எடுறா.
கை வேலையா இருக்கட்டும் இல்லையோ?
கை வேலையா இருக்கு, கால் வேலையா இருக்கு. இந்த பாலக்காடு மணி பேரு பேர் ஆயிட போறது. ரசீது
சொன்னா புரியாத நோக்கு. கணக்கு கேட்ட கழுத்தறுப்பாய்.
ஐயோ நீ அபச்சாரம்.
ஏதோ சும்மா இருக்கியா நீ? அதெல்லாம் ஒண்ணுமில்லை.
ஐயோ சாம்பார்ல போட்டுட்டாய். நடா காணலை.
வந்துடுத்து போயிடுச்சு. மீன்
இப்ப அதுவா முக்கியம். எப்படிடா எடுக்க போறாய்?
மீன் பிடிக்க தெரிஞ்ச யாரையாவது கூப்பிடலாமா?
கரண்டி எடுறா.
கரண்டியா? மீன் பிடிக்கிற கரண்டி ஏதாவது?
சம்பந்தி காதுல விழுந்துட போறதே.
சாம்பார்ல விழுந்துடுத்து காதுல விழுந்தா என்ன?
நீ கரண்டி எடுறா.
இந்த கரண்டி கொடுக்குறீங்களா?
அது வேண்டாம், அது ஜாங்கிரி கரண்டி, நல்ல கரண்டி. நீ போ, நீங்க உங்க வேலையை பாருங்க.
தள்ளிப்புள்ளி சொம்பு.
ஐயோ, ஒரு கரண்டி எடுக்கிறதுக்கு எத்தனை பகலம் உண்டாக்குறாய் நீ.
நான் என்ன பண்றது?
போண்டா என்ன எடுத்துன்னு போறான்?
ஐயோ
அம்பி, சாம்பார்னா சாம்பார், மணி ஐயர் சாம்பார் தான். பேஸ் பேஸ், ரொம்ப நல்லா இருக்கு.
அம்பி, எங்க ஆத்தி பேத்தி கல்யாணத்துக்கு உங்க அப்பா தான் சமையல்.
இவற்றை என்னையா சொல்றது?
வாய், சின்ன மீனை போட்டு தாயா பெரிய மீனை பிடிக்கணும்.
இல்லை,
நன்னாரு நன்னாரு.
என்ன பவ்யம், என்ன பவ்யம். என்னங்காலும் தக்லி நூற்றுருக்கீர்.
மயிறு மாதிரி தெரியறது, கண்ணாடியை வேற காணோம்.
சொல்லிடுறதுதான் ரைட்.
ஒரு எல்லாரும் நல்லா
கேட்க சொல்றேன். எப்பவுமே நீ லேட் தெரியுமா? எதையும் புரிஞ்சுக்க மாட்டேன். The whole thing is What do you mean?
மீன் ஒண்ணும் விஷயம் இல்லையா?
I mean what I mean.
But they can't be so mean.
என்ன எல்லாரும் மீன் மீன்கிறா?
அவ இங்கிலீஷ் மீனை பத்தி பேசிட்டு இருக்கா. அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு அப்பன்ட்டே சொல்லிட்டு இருக்கா நீ. அதாக்கும்
என்னது?
செல்லப்பட்டி எங்க?
நெகனரியும்.
நான் உங்ககிட்ட தான் கொடுத்தேன் இல்லையோ?
ஓ, அது நன்னாய். எல்லாத்துக்கும் நான் தான் கிடைச்சேனா? உன் செல்லப்பட்டியும் சாம்பார்ல போட்டேன் போருமா?
நீ சரியான தள்ளி புளியாக்கும்.
நான் தள்ளி புளியானா நீ என்ன வாக்கு?
போடா இஞ்சி.
நீ சுக்கு. பகவான் கொடுத்தாக்கும்.
நீ பெரிய பிரகலாதன், பகவான் கொடுத்தாருக்கும் போடா.
நானாக்கும் இந்த கோலம் போட்டது, ரங்கோலி நானாக்கும் போட்டது.
ரொம்ப நல்லா இருந்தது வாசல்லே. அது மேல நான் ஸ்கூட்டர்ல விட்டுட்டேன்.
ஓ பரவாயில்லை.
நான் இங்க குக்காக்கும். பாலக்காடு மணியேறு தெரியுமா?
ஏய்,
இங்க செல்லப்பட்டியை தேடின்னு ஒரு வயசானவர் இருந்தாரே,
ஓ,
அவரோட மகன் காமேஸ்வரன்.
ஓ, திரிபுர சுந்தரி.
காமேஸ்வரன்.
என் பேரு திரிபுர சுந்தரி.
ஓ, நல்ல பேரு. பாலக்காடாയിരിക്കും.
ஓ, எப்படி கண்டுபிடிச்சே?
ஓ, நம்ம பாஷை நமக்கு தெரியா? நானும் பாலக்காடு தான்.
பாலக்காடா?
എന്നാൽ പ്രോപ്പർ പാലക്കാടല്ല, തൊട്ടടുത്തൊരു കുഗ്രാമം.
கிராமமும் குக்கா, நீங்களும் குக்கு.
போயிட்டா குக்கிராமம். அப்பா, இப்படி வாரும் பாலக்காட்டு மணியேறு.
வாரம் காமேஸ்வரரே, நான் ஒண்ணு தேடிட்டு இருக்கேன்.
நீங்க ஏதாவது தெரிந்தே போல செல்லப்பட்டிய காணோம் சொன்னாலா?
ஆமாம்,
காணோம்
அதானே அது நானும் சொன்னேன். இந்தா முதல்ல சாவி எப்படி வரதக்குட்டி கேசரி போடுற ஒருத்தர் ஸ்டோர் ரூம் லோக் பண்ணாம வந்துட்டான். போய் பூட்டிட்டு வந்துரு. போடே.
இல்லை, செல்லப்பட்டிய இல்லை, நான்
செல்லப்பட்டி நான் தேடிக்கிறேன் போ. வேற வேணும். நீ என்ன சொன்ன இல்லையா, பகவான் உனக்கு கொடுத்துட்டார். குருவாயூரப்பா.
சின்ன குழந்தையாட்டம் எக்காலத்தை பாரு. திரிபுர சுந்தரி இல்லை, நீ திருட்டு சுந்தரி. ஓடண்டா நில்லு.
நான் போலே.
இது எங்க அப்பா தானே?
நான் சொல்றத கேளுங்க.
எதுக்கு கேட்கணும்? எனக்கு அப்பவே சம்சயம். அதுக்கு தான் அங்க வந்து எம்எல்ஏ ஈஷினாயா நீ.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் இதை திருப்பி வைக்கத்தான்.
திருப்பி வச்சாலும் நிமிர்த்து வச்சாலும் திருட்டு திருட்டு தான் கேட்டியா?
ஐயோ, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நான் மானசி தற்கொலை பண்ணிடுவேன்.
ஓ, நான் கொலையே பண்ணிட்டு கேட்டியா?
இந்த பாருங்க, சத்தியமா நான் திருடலை. என் பாட்டி இருக்காளோ?
இந்த தாத்தா பாட்டி கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத நீ.
இந்த பாருங்க, என் பாட்டி தான் திருடுவாள். அதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து வைக்கிறதா என் வேலை, என் தலையெழுத்து. இந்த பாருங்க, திருடுறா பாத்தலா? பாட்டி
சைலன்ஸ். என்ன வார்னிங் கொடுக்கறியா நீ?
இல்ல பாட்டி, பாட்டி,
எங்க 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 ஓடுற? என்னது ஹெர்னியாவா?
டேய் டேய் கண்ணா, இங்க வாடா.
நீங்க லோட்டா எடுக்கிறத நான் ஜன்னல் வழியா பாஸ் என்னாகும்?
இந்த பாருங்க,
கஷ்டகாலம் ஏழை பாட்டி காலை பிடிக்கிறேன்.
அதுக்காக இந்த கதையில என்கிட்ட வேண்டாம்.
சத்தம் போடாதீங்க,
இங்க வாடா. இங்க உன்னை என்ன செய்யறேன் பார். ஐயோ எல்லாரும் வாங்க, என் பேத்திய கையை பிடிச்சு வச்சுட்டேன்.
எதுக்காக கையை பிடிச்சு இழுத்தான்னு கேளுங்க.
ஏய் சீ, வாய மூடு. பொண்ணாத்துக்கார புள்ளையாத்துக்கார எல்லாரும் வாருங்க. என்னாச்சு என்னாச்சு? போடா, சவட்டிலாம் தெரியுமா?
ஐயோ அப்பா,
கூப்பிடுறா உங்க அப்பனை கூப்பிடு, நியாயத்தை கேட்போம்.
பாட்டி என்னாச்சு?
நீங்க போங்க. பாருங்க, என் பேத்தி கோலம் போட்டுட்டு இருந்தா அலங்கோலம் ஆக்கிட்டான். கையாக்க முடிச்சுட்டு இருக்கேன்.
ஏய், நான் அப்படி கையை பிடிச்சு இழுக்கல கேட்டா.
எப்படியா கையை பிடிக்கணும்?
என்ன சல்லியம்?
கொல்லு.
வரதக்குட்டி, யாரும் பேசப்படாதே, வாய் மூடி சும்மா இருங்கோ. என்ன பண்ண?
என் பேத்திய கையை பிடிச்சு எடுத்துட்டான்.
அவன் அப்படிலாம் பண்றோம் இல்லையாக்கும்.
அவனே கேட்டு பாருங்க, நானே பார்த்தேன்.
என்னடா
அரைஞ்சிடுவேன்.
சும்மா இருடா. நீ கையை பிடிச்சு இழுத்தாடா நீ?
உன் செல்லப்பட்டி காணும் சொல்லிட்டு இருந்தா நீ.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். கையை பிடிச்சு இழுத்தியா?
நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுக்கோ.
கேட்கறதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. நீ கையை பிடிச்சு இழுத்தியா?
ஆமா பிடிச்சேன்.
அங்க பாரு.
ஏய், இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இல்ல.
ஏய், அங்க பாருடா மதன்.
அவன் எப்படிப்பா வேஷ்டி சட்டை?
லூசு, மாறு வேஷம் போட்டு தப்பிக்க பாக்குறான்டா. டேய், சும்மா சொல்லக்கூடாதுடா, அவன் ஜகஜால கில்லாடுறா.
சரி, இப்ப என்ன பண்றது?
க்ளோஸா ஃபாலோ பண்ணு, விட்டு பிடிப்போம்.
ஓகே.
வெள்ளக்கார மாதிரி டயத்துக்கு வந்துட்டியே.
சரி, என்ன கையிலே?
கரண்டி நுனியில பத்த வைக்க வந்தேன்.
ஏய், அங்க பாத்தியா?
கையில என்னடா அது?
AK-47.
அப்படின்னா?
முட்டாள், பயங்கரமான மிஷின் கண்டாது.
கூட யாரது பொடியாளு?
ஏய் கவனிச்சியா, அங்க ஒரு தடியாள், இங்க ஒரு பொடியாள், பல சைஸ்ல அடியாள் வச்சிருக்கான்டா. சாதாரண ஆள் இல்ல, கொஞ்சம் ஜாக்கிரதையாவே ஃபாலோ பண்ணு. சீக்கிரம் போடா. ஏய், தப்பிச்சு போயிட்டான்டா.
பெங்களூர் போன் பண்ணி அவன் எங்க இருப்பான்னு பாஸ்கர் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
ஏய், அவன் பணக்கார பையன்டா, ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி இருக்க போறான். மெட்ராஸ்ல என்ன ஒரு 4-5 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கு, ஈஸியா கண்டுபிடிச்சலாம்டா.
என்னப்பா காமேஸ்வரா, உன்னதான் எதிர்பார்த்து இருந்தேன். வாப்பா வா, உன் லிஸ்ட் தான் படிச்சுட்டு இருக்க, ரொம்ப பெருசா இருக்க.
பாபா, லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் புளிப்பு மிட்டாய்.
சும்மா இருக்கியா நீ? 1000 சாமான் வாங்க வேண்டியிருக்கு, எடுத்த எடுப்புல புளிப்பு மிட்டாயா?
இன்னும் 1000மா?
அஸ்கா 1 கிலோ, பாமாயில் 1 டின், புளி 2 கிலோ, பயத்தம்பருப்பு அரை கேஜி கேட்டாளா? இது ஆத்துக்காக்கும்
காமேஸ்வரா இரு, எழுந்து படிச்சிரு.
இதுல என்ன பாக்கட்டு இருக்க, எழுதுங்க.
ஏப்பா காமேஸ்வரா, இனிமேல் பட்டு எல்லாத்தையும் படிச்சுடுறது பெட்டர்.
10 வருஷமா பண்ணாத இப்ப பண்ண என்ன நீளமா இருக்கு?
படி.
மஞ்சள் பொடி 4 கிலோ, வாசரப்பொடி 2 கிலோ, கேர் ஃப்ரீ அரை டசன், அஸ்கா 1 கிலோ பிளஸ் 2 கிலோ, புளி 2 கிலோ பிளஸ் 2 கிலோ. இது என்ன எல்லாம் பிளஸ் 2 இருக்கு?
சரிப்பா, முன்ன மாதிரி அரை கிலோ 1 கிலோ காலம் தள்ள முடியுமா? முன்ன நீ உங்க அப்பா 2 பேரு, இப்ப குடும்பமே +2 ஆயிடுச்சே.
ஏது குடும்பம்?
உங்க மாமியார் வந்திருந்தாப்பா, உன் அக்கௌண்ட்ல எல்லாம் வாங்கிட்டு போயிட்டா.
டேய் காமேஸ்வரா, என்னடா அது?
சொல்லு.
எனக்கு தான் தெரியும். ஏது மாமியார்?
மாமியார் பாட்டி.
இது என்ன இது மாமியார் பாட்டி மாமனார் தாத்தான்னு பாட்டி?
நான் தெரியறதானோ நோக்கு. திருப்புரசுந்தரியோட பாட்டி திருட்டு பாட்டி. அவ வந்து எங்க அக்கௌண்ட்ல கேட்டா கொடுத்துடுறா. விசாரிக்கலாமா? இது என்ன காஞ்சி கிடக்கா?
ஏன்பா சத்தம் போட்டு ஊரை கூட்டுற? இதெல்லாம் அந்த பொண்ணு கையை பிடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் தெரியுமோ இல்லையோ? அத்துமீறி போயிட்டியா?
ஆத்தெல்லாம் ஒண்ணும் மீறலை. நான் கையை பிடிச்சது யாரு சொன்ன?
அந்த பாட்டி தான் சொன்னா.
எல்லாத்தையும் சொல்லிட்டு அலையறாள் இவள். இவ்வளவு விடுறதில்லை. ரெண்டுல ஒண்ணு பாத்துறது. நீ ஸ்கூட்டர் எடுத்துட்டு போய் அப்பாவை ஜாக்கிரதையா ஏத்திட்டு திரிபுர சுந்தரி ஏத்துக்கு வா போ.
எங்க அம்மா இந்த புளிப்பு மிட்டாய்
போடா. கர்ப்பஸ்திரீ பசங்க கேட்டோம் எப்ப பார்த்தாலும் புளிப்பு மிட்டாய் போ. திரிபுர சுந்தரி ஏத்துக்கு வரணும் கேட்டியா? அன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடி அடியும் வாங்கி வச்சுட்டு இப்ப புளி 2 கிலோவா? பழிக்கு பழி புளிக்கு புளி. நானும் ரவுடியாக்கு கேட்டலாம். யாரது ஆத்தல யாராவது இருக்காளா இல்ல இல்லையா?
யாரது? ஓ நீங்களா? இது வந்துட்டேன்.
நீ வரண்டா, நான் வந்து பார்க்க வரல ஏட்டையா? உன் பாட்டியை கூப்பிடு.
நான் வந்துட்டேன்.
நீ வரண்டா, நான் வந்து பார்க்க வரல. உன் பாட்டியை கூப்பிடு. திரிபுர சுந்தரி. ஏய் திருப்பு,
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஏய் என்ன பையன் எடுத்துட்டு வரேன்? நான் உன்னை பார்க்க வரல, உன் பாட்டி கூப்பிடு.
பாட்டி இப்பதான் ஓ எப்படி கண்டுபிடிச்ச?
மளிகை கடைக்கு போயிருக்காளா? எனக்கு எல்லாம் தெரியும் கேட்டியா?
வாங்கோ.
இல்லை நான் வரல, என் பையன் கூட
அது இருக்கட்டும், பரவாயில்ல வாங்கோ. புதுசா காப்பி பொடி வாங்கியிருக்கேன், காப்பி பொடி தரட்டுமா?
புது காப்பி பொடியா? 4 கிலோவா?
ஓ
தெரியும், லிஸ்ட்ல இருக்கு. அங்க வஸ்திரத்துல ஜரிகை மாதிரி கடைசியா இருக்கு பாத்தியா? என்ன சிரிக்கிறாய்? பக்கமா இல்லையா நோக்க? எங்க ஆத்தா அக்கௌண்ட்ல உங்க மளிகை சாமான் வாங்குறா.
தப்புதான். ஆனா பாட்டி என்ன சொன்னா தெரியுமோ? கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருந்தாலும் உப்பு புளி அரிசி எல்லாம் நீங்க தான் வாங்கி போட போறேன், அதை இப்பவே வாங்கியிருந்தா என்ன தப்புன்னு கேட்டாள்.
யாருக்கு கல்யாணம்? நேக்கா நோக்கா நேக்கு நோக்குமா? ஆராகும் சொன்னது?
பாட்டி.
பாட்டி உன்னோட ஒரு பாட்டி. பாட்டி சொன்னா நம்பிடுறா, விசாரிக்கண்டாமா? குதிரை ஆட்டமா வளர்ந்துருக்காய், தூள்ல பால் நிற்கிறாய், விசாரிக்கணும் தோணலையா நோக்கு? பார், நீ அழகா இருக்காய் இல்லைங்களே, அதுக்காக கையை பிடிச்சா கல்யாணமா? வரது குட்டின்னு என் கூட கஷ்டத்தை சொல்லிட்டு அசிங்கமா ஒருத்தன் நிப்பான்னு பாத்திருக்கியா? அவன் கையை நான் டெய்லி பிடிக்கிறேன், அதுக்காக அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
ஈஸ்வரா, உங்களை இல்லை குருவாயூரப்பா, இத பாருங்கோ, உங்களுக்கு நேக்கும் கல்யாணம்னு பாட்டி சொன்னாலே அதெல்லாம் பொய்யா?
இல்லையோ பின்ன பரம பொய்.
பாழா போயிடுதா?
எது
பாழா போயிடுது? இத பாருங்க, என் முன்னாடி நிக்காதீங்க, போயிடுங்க.
நான் ஒன்னும் கூட பேச வரல, நான் போறேன்.
போங்க, எங்கேயோ போய் தொலைங்க.
தொலைறேன். இப்போ ஒண்ணு இல்லாததுக்கு எதுக்கு கரையிற? இப்போ
எதுக்கோ கரையற?
இப்ப எங்க போற நீ?
விஷம் குடிச்சு சாக போறேன்.
ஓ, இந்த சாகசம் இல்ல என்கிட்ட வேண்டாம்.
சாக சொன்ன இல்லை.
விஷம் குடிச்சு நீ சாத்தால் விஷம். ஜெய் விஷம் இது கசக்கம் கொமட்டம் சாப்பிடக்கூடாது என்கிட்ட.
காணுமே, இந்த விஷயம் எங்க போச்சு?
என்னது?
இந்த பாருங்க, உங்க மளிகை கடை அக்கௌண்ட்ல எலிபாஷனை வாங்கி கொடுத்துருங்க. ஐயோ ஐயோ, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஆம்பளை கட்டா வெறும் அத்தியாயம் தான், ஆனா பொம்பளை கட்டா புஸ்தகமே போட்டுருவா.
ஏய் என்ன இது கெடுத்துட்டேன்னு ஆபாசம் எல்லாம் பேசிட்டு இருக்காய்.
பின்ன என்னவா, ஆண்டாளாட்டம் கதாலாம் கண்டனே கைய பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி எல்லாம் பெத்த மாதிரி.
இது காலி.
ஐயோ ஐயோ, அழா போயிடுதே.
இது திருப்பு நீ கனவு வேண்டதுக்கெல்லாம் நான் எப்படி ஜவாப்தாரி ஆக முடியும்? என்ன கேட்காத குழந்தையெல்லாம் எப்படி பத்துண்டாய் நீ? இது கனவுலே
குருவாயூரப்பா கிடைச்சிட்டு கிடைச்சிடுத்து.
எலி பாஷாணம் சாப்பிடக்கூடாது.
என்ன விடுங்க, செத்து வரேன்னு விடுங்க. ஐயோ,
ஒன்றுமில்லை, விட்டுரு. எதுக்கு கரையிறா இப்ப நீ? எதுக்கு கரையிறாய்?
நேக்குன்னு யாரு இருக்கா? பாட்டி ஒருத்தி இருக்கா, அவள ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. கல்யாணம் காட்சின்னு வந்தா யார் நடத்தி வைப்பா? எங்க அம்மா நடத்தி இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா?
ஏய் ஐயோ அழப்படாது. பொம்மநாட்டி அழுதானே தாங்காதேட்டியா. எங்க ஆத்துல எனக்கு அம்மா கிடையாது, அக்கா கிடையாது, தங்க கிடையாது, யாரும் கிடையாது, பொம்மநாட்டியே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச இல்லாம அப்பா சமையல் கட்டு புகை வரது குட்டி இப்ப மளிகை கடை அவ்வளவுதான். ஏன்னா ஒரு பொம்மநாட்டியை ஏற எடுத்து பார்த்தது இல்லை. உண்மையிலே சத்தியமா சொல்றேன். இப்போ உங்க பாட்டி பண்ண குறைச்சிட்டனால தெருவில் என் பேரை சொல்லி யாரும் கூப்பிடுறது இல்லை. எல்லாரும் உன் பேரை சொல்லி திருப்புற சுந்தரியும் தான் கூப்பிடுறான். அதுல ஒரு பொறுக்கி பயல் முந்தானத்து நான் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்கும் போது திருப்பு திருப்பு நான் ஸ்கூட்டர் சொல்றானாக்குன்னு நினைச்சு திருப்பி ஆட்டோ ரிக்ஷால இட்டுச்சு. இதை
அச்சோ, நேக்கும் அந்த பாட்டியால எவ்வளவு கஷ்டம் தெரியுமோ?
போயிட்டு போறது.
எதைத்தான் திருடுறதுன்னு இல்லை. அன்னைக்கு எப்படிதான் கல்யாணத்துல ஒரு மாமா தூங்கிட்டு இருந்தாரா, அவர் பல்ல சட்டை திருண்டு வந்துட்டா. வழக்கம் போல நான் தான் திருப்பி வைக்கலாம்னு போனேன். பக்கத்துல வச்சுட்டேன். மாமா பறந்து படுத்தாரா, பல்லு கடிச்சிட்டு அலறிண்டு ஓடுறார்.
சாரி ஏட்டையா, நீ உங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காய், நான் சிரிச்சு விட்டேன்.
எனக்கு அன்னைக்கு ரொம்ப அழுக வந்தது. ஆனா இப்ப சிரிப்பு தான் வருது. என்னது இது?
என்னது
கட்டின்னு இருக்கோம்?
கட்டின்னு இருக்கோமா? ஆமாம். வேணும்னு பண்ணல ஏட்டையா, பேச்சு வாக்குல தெரியலை. நான் போயிட்டுறேன்.
ஐயோ,
வாசல் நினைச்சுன்னு பீரோ திறந்துட்டேன்.
அன்னைக்கு இப்படிதான் பாட்டி போறது. கீழே விழுந்துட்டா.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
ஓகே தானே?
இன்னும் சொல்லலையாக்கும்.
திருப்பு எங்க?
பரவாடா, இங்க உட்காருங்கோ. எழுந்துடா.
என்னது கட்டில அவரை உட்கார வச்சுட்டு என்ன எழுந்திருக்க சொல்றேன்? இப்ப யாருக்கு பஸ் நைட்டு?
வாய மூடிட்டு சும்மா இருக்கல, விஷயத்த சொல்லுங்க.
என் பேர் அவனாசி, சொந்த ஊர் பெங்களூர். உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் பொண்ணு கல்யாண விஷயத்துல நீங்க தான்.
ஏய், எனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, உடனே இன்னொரு கல்யாணம்னா இது என்ன?
சுமாரா ஆப்பிள் சாப்பிடுறீங்களா?
பார்த்திருக்கேன்,
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, சொல்லுங்க சொல்லுங்க கேட்டுக்கூட.
நான் சொல்லிக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, மதுரா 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 மதுரா, நீ என்ன பண்ற? என் கூட நேர பெங்களூர் வர, ஒரு 10 நிமிஷம் என் முதலாளி மாதிரியே ஆக்ட் பண்ற. அங்க ஒரு பணப்பட்டி இருக்கு, பக்கத்திலேயே ஒரு தடின்னு இருக்கான். அவனை பார்த்து டேய் 6 லட்ச ரூபாய் பணத்தை உடனே எடுறா அப்படின்னு சொல்ற, அவ்வளவுதான்.
15,000 தரேன் இருக்கார், 10,000 கொடுத்துருக்கார்.
ஓகே ஓகே, என்ன என்ன புரியல
எனக்கு ஒன்றும் புரியலை.
தீர்க்க சுமங்கலியா இருமா. 16 ஒண்ணும் வேண்டாம். கண்ணுக்கு லட்சணமா நன்னா அழகா குருவாயூரப்பன் மாதிரி ஒரு ஆண் குழந்தை பெத்துக்கோ. காமேஸ்வரன் காத்துல இருப்பன். சீக்கிரம்.
பாட்டி
பாட்டி எல்லாம் எதுக்குமா, நீ போ.
மாமா? நான் ஆசீர்வாதம் பண்ணவே இல்லையே.
நீ ஒன்னும் ஆசீர்வாதம் பண்ண வேண்டாம், பாலை குடுறா.
மதுரை காமேஸ்வரா, அவ்வளவுதான்டா மேட்டர்,
இவ்வளவுதானே லேசா சொல்றேன். ஒரு நாடோடி மன்னன் கதையே சொல்லிவிட்டு சினிமால பரவாயில்ல, லைஃப்ல இதெல்லாம் பெசகில்லையா? திருப்பு
தப்பே இல்லை.
ஒத்துக்கேண்டா.
சத்தம் மிண்டா இருக்காத பாட்டி. நீங்க இன்னும் உங்களால என்னென்னலாம் கஷ்டம் வர போறதோ. உங்களுக்கு எங்க அப்பா பத்தி தெரியாது அவினாஷி. என் மேல எத்தனையோ பிரியம் வச்சிருக்காரு தெரியுமா? காமேஸ்வரா, நீ சொன்ன மாதிரிடா, உன்ன மாதிரி இன்னொருத்தனும் பார்க்க முடியாம பாரு.
ஐயோ நான் பார்த்துட்டேன், ஒத்துக்கையா.
மாறினு கையா. திருப்பு இல்லை, ஏன் தப்பு இல்லை? பாட்டு தான் கூட்டின்னு வந்தா. இந்த ஆளை கூட்டின்னு வந்து இன்னொரு ஆள் மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ண சொல்றாள், தப்பு இல்லையோ?
10,000 ரூபாய் கொடுத்திருக்கார். பணம் கொடுத்தவர். நீங்க ரெண்டு பேரும் அனிமூனுக்கு பெங்களூர் போறேன், ஏரோப்ளேன்ல.
ஏய், இது ஆள் மாறாட்டம் ஆக்கும்.
ஆள்மாறாட்டம் பண்ண போறது நான், நீ ஏன் குழம்புற?
எங்க அப்பா கேப்பாரு,
டே, இவாத்து கல்யாணத்துக்கு சமைக்க போறேன்னு சொல்லேன்டா.
அது பொய்யிலையோ? ஒத்துக்க மாட்டார்.
சே, இத பாரு, உங்க அப்பா ஒத்துண்டா நீ ஒத்துப்பியோ?
ஒத்துக்க மாட்டே.
ஒத்துண்டால்
ஒத்துண்டா பின்ன ஒத்துக்கண்டா.
சத்தியம் பண்ணு. சத்தியம். நீங்க உட்காருங்க. கொண்டாடி உட்கார்ற, ஊத்தி கொடுங்க.
இல்லை
இத பாரு, பேசப்படாது.
பாட்டி இவரு
சும்மாரே.
பாட்டி,
சௌரியமா இருக்கோ?
இதுல என்ன சௌகரியம்? ஃபர்ஸ்ட் நைட்ல 3 பேர் நான் கேட்டதே இல்லை.
பிக்ஸ் ஆகட்டும், ஆனதுக்கு அப்புறம் போயிடுறேன்.
அது வரைக்கும் இருப்பேளா?
வேற வழி? உன்னை விட மாட்டேன். காமேஸ்வரா, இப்படி ஒருத்தர் இருப்பியா?
மணியரே மணியரே, சித்த எப்படி வாங்கோ. நேக்கு வெக்கமா இருக்கு.
நீங்க ஏன் வைக்கப்பட்டு இருக்க?
பையனை எப்படி ரெண்டு கட்டானா உழைப்பேடா?
ஏன் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? ஒன்னும் ஆகலை, பையன் மாட்டேங்கிறான். போங்கோ, நீங்க சொன்னதான் கேப்பனாம், போய் சொல்லுங்க.
இத நான் எப்படி அவன்கிட்ட போய்
பின்ன நான் எப்படி இருக்குன்னு சொல்றது? நேரா உள்ள உண்டாங்க கேட்டாளா, கௌரவமா வெளியில இருந்தே சொல்லுங்க.
ம்.
காமேஸ்வரா,
ஓ,
நீ ஃப்ரீயா இருக்கியா?
இருக்கேன் மரத்தா.
ஏய், இப்படி வரக்கூடாது, அது நல்லா இருக்காது.
இல்லை, இந்த பாட்டி சொன்னாலும் கேட்டாளா? எனக்கு பிடிக்கல, உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி ஆயிச்சேன்னு சொன்னாளா?
சொன்னால் அது ஏய், தப்பு இல்லடா.
தப்பு இல்லையா? இல்லை, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள அவளையும் கூட்டிட்டு பெங்களூர் போயிட்டுலாங்கிறியா?
நான் என்ன சொல்றது?
அவளுக்கும் ஓகேவா, ஆனா நேக்கு என்னவோ தப்பா தான் தோன்றது.
டேய், நீ எத்தனை சினிமா பாத்திருக்காய்?
நாடோடி மன்னன் சினிமால வராப்புல இருக்கு.
நேக்கு அது தெரியாது.
இல்ல, அதுல எப்படி வருமே?
அதுல அப்படின்னா அப்படித்தான். நீ ஆத்தியம், நீ அவளை இது எப்படி சொல்றது?
மாமா இப்படி வாங்க, நான் சொல்லிக்கிறேன்.
நீ உள்ள போன கேட்டியா?
தெரியும். டேய் காமேஸ்வரா, டேய் டேய்
பரதக்குட்டி நீயுமாடா?
என்ஜாய் ஜமாய் என் ஜமாய்.
அப்பா, மருந்து வேலை செய்யறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிருக்கு. ஒரு பாட்டே பாடி இருக்கான் பாவி. டேய் காமேஸ்வரா, வாடா, வந்து தொலையண்டா, வாடா.
ஹாய், இங்க இருக்கீங்களா? ஓ காட், மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்சா?
தாரி
போன்ல ஏதோ தமாஷா சொன்னீங்கன்னு பார்த்தேன், நிஜமாவே நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்துறீங்க.
இல்லை அவினாஷி மாமா
அவரு வினாடிக்கு வினாடி கூட ட்ரெஸ் பார்த்துவாரு. எங்களுக்கு ஒரு முக்கியமான பிசினஸ் இருக்கு, அங்க பீம்பாய் காத்துட்டு இருப்பாரு.
பீம் பாய் பீம் பாய்,
அவ்வளவுதான். பீம்பாய் பீம்பாய். வாங்க சார்.
இது
அவரை கொஞ்சம் விடுறீங்களா?
நான் ஏன் விடணும்?
வேண்டியது இல்லையே, வாங்க.
வேண்டாம்,
இருங்க, எங்க போறீங்க என்ன விட்டுட்டு?
என்னது
ஐயோ, இதெல்லாம் சொல்லல எனக்கு.
அவரோட
I won't leave you.
இது எச்ச பண்ணக்கூடாது.
அம்மா, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவர் எங்க போயிட்டு போறாரு சொல்லுங்க.
இது மாமா
அங்க பிசினஸ் போயிடும், கொஞ்சம் வரீங்களா?
மாமா மாமா, நீங்க சத்த கூடிய இருங்க, மூச்சுக்கு ஒரு மொத்தமா போச்சு.
வாங்க வாங்க.
10,000 கொடுத்துட்டு இதெல்லாம் வரியா? பாடி பாத்துக்கலாம்.
பாட்டி
என்ன கன்றா விடாது, கள்ள கண்ட நாய காணா, நாய கண்ட கள்ள காணா மாதிரி இந்த நேரம் பார்த்து பீம்பாய காணாமே. பீம்பாய்
பீம் பாய் பீம் பாய், அது ரெண்டு தான் இல்லையோ?
பீம்பாய்,
பீம் பாய் பீம் பாய், அந்த லாக்கர்ல இருந்து 6 லட்சம்.
அங்க அங்க வாடா, வாங்க சார்.
ஐயோ,
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் I'll be along with you. அப்புறம் நான் போயிடுவேன்.
சரி போ.
Please dear.
Avinashi மாமா, அவினாசி மாமா, இந்த பொண்ணு ரொம்ப சல்லியம்.
அவினாசியா? இதுக்கெல்லாம் கூட அவர் தான் பியவா? நாட்டி
மாமா.
காமேஸ்வரா, காமேஸ்வரா,
என்ன?
ஏன்? ஐயோ பாட்டி, அதெல்லாம் எடுக்க வேண்டாம்.
எடுத்துட்டாலும் கை கிடக்கமா ஒரு இடமும் இல்லை.
ஏன்னா
என்ன இடமோ? நீ போய் ஒரு ஓரமா உட்காந்துக்கோ, நான் போய் காமேஸ்வரனை கூட்டிட்டு வரேன்.
மாமா நோ.
ஆவ் ஆவ் ஆவ், பெட்ரூம்.
ஆமாம்.
அதுக்கு தான் இப்படி ஓடி வந்தீங்களா?
இல்லை. ஓ
இன்னைக்கு என்னாச்சு? What's your problem?
நேக்கா ப்ராப்ளமா? நேக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கலை.
அவ்வளவு தூரம் போயிட்டீங்களா? மதன், கிணத்து தனியா ஆத்து வெள்ளமா அடிச்சிட்டு போகுது. என்ன அவசரம்? நான் என்னையும் உங்ககிட்ட தந்தாச்சு.
காமேஸ்வரா, Kameswara,
இதுக்கு மேல என்ன வேணும்? What do you want? Tell me.
திருப்பு திருப்பு
திருப்பிட்டேன், போதுமா? What else you want? Come on, take me.
என்னது டேக் மீ டேக் மீனா பட்சணமா நீ எடுத்துக்கிறதுக்கு?
என்னாச்சு? தமிழ்ல பேசுறீங்க, மலையாளத்துல பேசுறீங்க, இங்கிலீஷ்ல பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. Now I got it. இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு. இது குடுக்கலாம் தானே கோவம். Take it, take it, take it.
அரி பழைய அரிசி.
3 hours, 3 மணி நேரம் இதுக்காக கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உன் விளையாட்டுக்கு ஒரு எல்லையே இல்லையா? ஐயோ
கரண்ட் ஆயிட்டியா? ஏ ஷோ இல்லை, பொம்னாட்டி கரஞ்சா நீக்கு தாங்காது கேட்டியா? எங்க ஆத்துல எனக்கு அம்மா கிடையாது, அக்கா கிடையாது, நான் வேற ஒரு பொம்னாட்டி ஏறெடுத்து பார்த்ததும் கிடையாது கேட்டியா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க அப்பா வரதுக்குட்டி ஷமார்கட்டு புகை திருப்பு இப்ப நீ. ஐயோ என்னது மறுபடியும் அதே சொல்லின்னு இருக்கேன்.
போறோன்னு நன்னா பேர் வச்சான் உங்க அப்பன் காமேஸ்வரன் காமந்தகரா.
இல்லை பாட்டி, இவ
மதன், உங்களுக்கு பாட்டி இருக்கிறதா சொல்லவே இல்லையே.
அம்மா இருந்தா பாட்டி இருப்பாள். போடி.
யார் உங்க பெட்ரூம்குள்ள இன்டீசென்ட்டா?
ஓ, நீ பெரிய டீசென்ட், போடி.
நான் எதுக்கு போகணும்? Why the hell should I go? Madan, கொஞ்சம் சொல்லுங்க.
அவன் பேச மாட்டான்.
ஹலோ, அவர் என் வருங்கால கணவர்.
நான் கடந்த கால பாட்டியாகும். நாளைக்கு வந்து மதனை பாரு, அப்ப மனசுலாகும்.
Now look here, madam.
மாடமாது கூடமாது. போடி.
ஐயோ
வாடா.
Madan!
காமேஸ்வரா,
நான் வேறொரு பொம்னாட்டி ஏறெடுத்து பார்த்ததில்லை. நேக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்பா வரதுக்குட்டி சமயக்கட்டு புகை. இப்ப நீ நான் ஏகபத்தினி விரதனாக்கும் கேட்டியா? உண்மையிலே சத்தியமா சொல்றேன், இந்த அடுப்பு விலையா.
மதன், என்னது? What are you doing?
நான் சொன்னேன் இல்லையோ, இவதான் அந்த ஷாலினி.
என் எதிரிலே இன்னொருத்தி கட்டிக்கிட்டேன். உன்னதில்ல நெடி, நடுரோட்ல கூட கட்டிப்பேன். நீ உரிமை இருக்கு. நீங்க ஏன் பயப்படுறேன்? கட்டிருங்கோ.
அப்போ நீங்க என் கூட பேசினது பழகினது.
ஷாலினி கொஞ்சம் இப்படி வாமா.
சார், என்ன சார் இது அக்கிரமம்? நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார். மதன்,
இத பாருமா, பணக்காரனா சமயக்காரி வேலைக்காரடி செட்டப் எல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு நீ போயிட்டு அப்புறமா வாமா. எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன். டேய் காமேஸ்வரா, பீம எழுந்திருப்பான் வாடா.
இன்னும் என்ன காமேஸ்வரன், பாக்கி 5000 கழுவை.
கிழவி, வேலையே இன்னும் முழுசா முடியல.
வாடா, முக்கால் வாசி முடிஞ்சு போச்சு. இன்னும் என்ன மீதி? பணத்தை குடுறா.
இந்த டைய விடு.
குடுறா பணத்தை.
டைய விடு.
தாடா.
கைய விடு.
போறேன். I will bring the police.
ஐயோ நீங்க யாரு?
கிழவி, கைய விடு.
சும்மா விடுறேன் பாரு.
நமஸ்காரம், நானும் குக்குதான்.
வாங்கோ, பெங்களூர் விட்டே போயிடலாம்.
சார். நீங்க சைவமா மிலிட்டரியா?
ரெண்டும்.
நான் சைவம். பாலக்காட்டு மணியேறு தெரியுமா?
போதும், பிறந்தாத்து பெருமை. வரலா.
வரேன் சார்.
இருங்க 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 இருங்க, ஐயாவை பாக்கட்டு அப்பாயின்மெண்ட் இருக்கா?
அப்பாயின்மெண்ட் ஆகுது, ஐயா ஆகுது. ஐயா இருக்காரா?
இருக்கார். நீங்க யாரு?
நாங்க யாரா? போய் கங்கா பாய் சக்குபாய் வந்திருக்காங்கன்னு சொல்லு. அவர் வரல, நடக்கிறதே வேற. இது யார் தெரியுமா? சக்குபாய், மதனோட லவ்வர்.
நீ மதனோட லவ்வரா?
பின்ன இல்லங்கறியா? சொல்லிடுவியா நீ? சக்கு சூப்பிஞ்சு மோதிரம்.
இது சுடு.
உங்ககிட்ட எதுக்காக காட்டணும்? நீ யாரு?
5 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் நானும் மதனோட லவ்வரா தான் இருந்தேன்.
என் அம்மே, சோட்டானகர பகுதி சத்தியமா சொல்றேன், எனக்கு வேற யாரையும் பரிச்சயம் இல்லை. அவன் வந்து நான் பண்ண முடியும்.
ஐயோ,
நான் சொல்ல முடியாது, நீங்க சொல்றீங்களா? ஆராக்கும் இது?
என்ன கேட்டா நீங்க சொல்லுங்க.
என்னங்க மோதிரம் போட்டீங்க, பாட்டெல்லாம் பாடுனீங்க, இப்ப யாருன்னு கேக்குறீங்களே?
ஐயோ,
நீங்க நில்லுடி. அவன ஆளாளு கட்டிண்டா அப்படியே.
அதானே, ஆராக்கும் நீ?
கேப்பியே சிவராத்திரி தூக்கமேது. இப்படி சாய வச்சு பாடல சக்குபாய்.
எனக்கு சக்குபாய் எல்லாம் தெரியாது, பீம் பாய் தெரியும். காணா படமா வச்சிருக்கேன் சார், ஒரு வாட்டி செக் பண்ணிடுவோம். நீங்களும் கேக்குறீங்களா?
என்ன?
பீம் பாய், பீம் பாய், அந்த லாக்கர்ல இருந்து 6 லட்சத்தை எடுத்து இந்த அவினாசியோட முகத்தை இப்ப சொல்லப்படாங்கிறா.
ஒரு குருத்தி வச்சுட்டு இருக்கேன், இதுக்குதான் பெங்களூர் வரணும் அலைஞ்ச.
நானும் அலைஞ்சது, உங்க பாட்டியாக்கும் அலைஞ்சது.
உங்களை தொட்டு தொட்டு பேசுறாளே, யார் இவ?
இது என் பொண்டாட்டி. என்ன, நான் மதன் இல்லை, காமேஸ்வரன் ஆக்கும்.
அப்ப நீ மதனோல ராஜுவோல?
உங்ககிட்ட ராஜு நானா? எங்க கிட்ட மதன், உங்ககிட்ட காமேஸ்வரன். பெரிய மதனராஜ காமேஸ்வரன்.
விடு.
என் மதம் இல்ல, காமேஸ்வரன். போதுமா?
Thank you sir. பொறுமா கேட்டாலா வா திருப்பு வாங்க மட்டும் போலாம்.
நில்லு, மரியாதையா என் பொண்ணுக்கு ஒரு வழி சொல்லிட்டு அப்புறமா போ.
எல்லாருக்கும் வாசல் தான் வழி.
இந்த
நீங்க பண்ண முடியாது. பொம்னாட்டினா அடக்கம்.
கிழவி.
ஐயோ.